உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஆனா அந்த மந்திரங்கள் மட்டுமே வச்சு மாந்திரீகத்துல வந்து பயன்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சொல்றாங்க. அது உண்மைதானா?
ஒரு ஆணும் பெண்ணும் இணைந்தா எப்படி குழந்தை பிறக்குதோ அந்த மாதிரி கருமுறையும் ஒரு முறையும் இருந்தால் மட்டும்தான் மாந்திரிகத்தில் ஜெயிக்க முடியும். ஒரு உதாரணத்துக்கு 1,00,000 தேங்காவை மாத்திரம் வச்சு ஒரு வசியத்தை பண்ண முடியாது. ஆனால் 1,00,000 தடவை ஒரு மந்திரத்தை சொல்லி ஒரு வசியத்தை பண்ண முடியும். அப்போ மாந்திரிகத்தில் மந்திரம் ரொம்ப முக்கியம்.
மாந்திரிக மந்திரம் ஏதாவது எக்ஸாம்பிள் எங்களுக்காக சொல்லிக் கொடுக்க முடியுமா?
சர்வசாம் சர்வ வாக்கியத்த சக்தரு முககரி சிவ ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிர வசியம் ஐங்குலம் டக டக கூம அஸ்திராயப்படு. இந்த மந்திரம் வந்து மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது.
இப்ப மாந்திரிகம் நான் ஒரு விஷயம் செய்யறேன்னா எனக்கு இதுக்கான உத்தரவு வந்து கொடுங்க அப்படின்னா சிவபெருமான் கிட்ட எப்படி நீங்க உத்தரவு வாங்குவீங்க?
பூ கட்டி வச்சு பார்ப்போம். ஒரு பேப்பரில் பூவு, ஒரு பேப்பரில் குங்குமம், இதை ரெண்டையும் போட்டு சின்ன குழந்தைங்களை எடுக்க சொல்கிறது.
என்னுடைய இஷ்ட தெய்வத்தை வச்சு எனக்கு மாந்திரிகம் செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்டவங்க யாராவது இருக்காங்களா?
இருக்காங்க. என்னுடைய குலதெய்வத்தை எனக்கு சித்தி பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டவங்க இருக்காங்க. என்னுடைய இஷ்ட தெய்வத்தை வச்சு எனக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்டவங்க இருக்காங்க.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். மாந்திரிகர் N. N. சந்திர குமார் அவர்கள் தான் நம்ம கூட இருக்கிறாங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
எப்படி இருக்கிறீங்க சார்?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார். சார், நம்ம தொடர்ந்து மாந்திரிகம் ரீதியா நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஆன்மீக தகவல்களும் கூட. இப்ப மாந்திரிகத்துக்குள்ள பொதுவா நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். அதுல ஒரு முக்கியமான விஷயம் எனக்கு தோணுனது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப மாந்திரிகத்துக்கு நம்ம ஆரம்பத்திலே வந்து இந்த எலுமிச்சம்பழம், தேங்காய் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பூஜைகளுக்கு வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய மாந்திரிக விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. ஆனா அந்த மந்திரங்கள் மட்டுமே வச்சு மாந்திரிகத்துல வந்து பயன்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சொல்றாங்க. அது உண்மைதானா சார்?
ஆமா, மாந்திரிகங்கிறது வந்து இருவகைப்படும். கருமுறை உருமுறைன்னு சொல்றது உண்டு. இப்போ கருமுறைங்கிறது வந்து உங்களுக்கு மை சாதன பொருட்கள், எலுமிச்சம்பழம், தேங்காய், அத்தரு, புனுகு, சவ்வாது, அரகஜா, குங்குமம், கோரோசனை, இந்த மாதிரி பொருள்கள். உருமுறைங்கிறது மந்திரங்களை மட்டுமே ஜெபிக்கிறது. சரிங்களா? ஒரு ஆணும் பெண்ணும் இணைந்தா எப்படி குழந்தை பிறக்குதோ அந்த மாதிரி கருமுறையும் ஒரு முறையும் இருந்தால் மட்டும்தான் மாந்திரிகத்தில் ஜெயிக்க முடியும்.
ஓகே.
அப்போ உருமுறை அவசியம் தேவை. மந்திர உச்சாரணங்கள் பண்ணினா மட்டும்தான் ஒரு காரியத்தில் ஜெயிக்க முடியும். வெறும் பொருள்களை மாத்திரம் வச்சுக்கிட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. தேங்காய் பழங்களை மட்டும் வச்சுக்கிட்டோ எலுமிச்சம்பழங்களை மட்டும் வச்சுக்கிட்டோ ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு மந்திரத்தை உச்சாரணம் பண்ணி ஒரு குறிப்பிட்ட இடத்துல ராணிக்கு ராஜா வசியமாகணும், அப்போ அந்த மந்திர உச்சாரணங்கள் தேவைப்படும். இப்போ கோயில்களில் வேத மந்திரங்கள் உச்சாரணம் பண்றாங்க இல்லையா, அது எதுக்காக பண்றாங்க? கும்பாபிஷேகம் பண்றதுக்கு முன்னாடி ஒரு கருங்கல் சிலைக்கு அந்த வேத மந்திரங்களாலேயே ஒரு உதாரணத்துக்கு ஒரு 7 நாள் 9 நாள் அதுக்கு தகுந்தாற் போல யாகசாலை கொட்டாக தனியாக அமைச்சு அங்கே சிவாச்சாரியார்கள் நிறைய வேத மந்திரங்கள் அக்னிக்கு முன்னாடி உட்காந்து வேத மந்திரங்கள் ஜபிச்சு அந்த தெப்ப புல்லுங்கிறதுல வந்து கயிறு மாதிரி திரிச்சு இந்த யாகசாலை கொட்டாவிலேருந்து அந்த கலசத்துக்கு போகும். இங்கே ஒலிக்கிற மந்திரம் தான் அங்கே போகிறது வேத மந்திரமா. அப்போ அங்கே அதிகமாக ஒலிக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா வேத மந்திரம் தான். அப்போ மந்திரத்துக்கு தான் அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. பொருளுங்கிறது நெய்வேத்தியம் தான், தேங்காய் பழம் படைக்கிறதுக்காக மட்டும்தான். மைசாதன பொருள்களுக்கு வந்து மூலிகை பொருள்களை நிறைய மிக்ஸ் பண்ணி நம்ம my ready பண்றது. அந்த மையுக்கு உயிர் கொடுக்கறதுக்கு மந்திர உச்சாரணம் தேவைப்படும். அப்போ வந்து அதிகமாக நம்ம அதில் முக்கியத்துவம் கொடுக்கறது வந்து எதுக்குன்னு கேட்டிங்கன்னா மந்திரத்துக்கு தான். அப்போ மந்திர உச்சாரணம் தான் அதில் அதிகமாக தேவைப்படும். வெறும் மாந்திரிகத்தை மாத்திரம், அதாவது மந்திரத்தை மாத்திரம் வச்சு சில காரியங்களை நம்ம சக்சஸ் பண்ண முடியும். வெறும் பொருட்கள் இல்லாமலே.
பொருட்கள் எதுவுமே இல்லாம,
ஆனா பொருட்களை மாத்திரம் வச்சு ஒரு காரியத்தை சக்சஸ் பண்ண முடியாது.
ஓகே, அப்ப மந்திரங்கள் தான் மெயின்.
ஒரு உதாரணத்துக்கு 1,00,000 தேங்காவை மாத்திரம் வச்சு ஒரு வசியத்தை பண்ண முடியாது. ஆனா 1,00,000 தடவை ஒரு மந்திரத்தை சொல்லி ஒரு வசியத்தை பண்ண முடியும். நான் சொல்ற விளக்கம் புரியுதா உங்களுக்கு? 1,00,000 தேங்காய் எங்க இருக்கு, 1,00,000 வார்த்தை எங்க இருக்கு? அப்ப மந்திரம் தான் இதுல அதிகமா முக்கியத்துவம். அப்ப மாந்திரிகத்துல மந்திரம் ரொம்ப முக்கியம். மந்திர உச்சாரணம் தெரிஞ்சா மாத்திரம்தான் ஒரு வேலையை முடிக்க முடியும்.
ஓகே. இப்போ பொதுவா நம்ம ஏதாவது ஸ்லோகமோ இல்லை ஏதாவது மந்திரங்கள் நமக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்கள் ஏதாவது சொல்லும் போதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இந்த 48 தடவை சொல்லுங்க, 24 தடவை சொல்லுங்க, 108 தடவை சொல்லுங்க, 1008 தடவை சொல்லுங்க அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு. இப்போ மாந்திரிகத்துக்கு அந்த மாதிரி ஏதாவது இத்தனை தடவை சொல்லணும் மந்திரம் அப்பதான் அது பலிக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கா?
அவங்கவங்க வாங்குற தீட்ச மந்திரத்தை பொறுத்து இருக்கு. இப்போ ஒருத்தருக்கு வந்து குருநாதர் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்லோகங்களை சொல்லி கொடுப்பாங்க, ஒரு தீட்ச மந்திரத்தை கொடுப்பாங்க, ஒரு குலதெய்வ மந்திரத்தை கொடுப்பாங்க, ஒரு காளி மந்திரத்தை கொடுப்பாங்க, ஒரு வாராகி மந்திரத்தை கொடுப்பாங்க. அந்த குருநாதர் என்ன வம்சாவழியை சேர்ந்து, ஒரு உதாரணத்துக்கு சைவ முறையில கொடுக்குறாங்கன்னா 108 தடவை சொல்ல சொல்லுவாங்க. இதே அசைவ முறையில கொடுக்குறாங்கன்னா 1,08,000 தடவை சொல்ல சொல்லுவாங்க. அப்ப நம்ம அது அதிகமா இப்ப அடி மேல அடிச்சா அம்மி நகர்னு சொல்றோம் இல்லையா, நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமா மந்திர உச்சாரணங்கள் நம்ம செய்யறோமோ அது பிரபஞ்சத்துல கலக்கும். சரிங்களா? நீங்க கம்மியா சொல்ல சொல்ல அதோட பவர் கம்மி, அதிகமா சொல்ல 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 அதோட சக்தி அதிகம். அதுக்கு அளவு கோலே கிடையாது. இவ்வளவுதான்.
பிரச்சனைகளுக்கு ஏற்ற மாதிரி மந்திரங்களுடைய எண்ணிக்கையும் அதிகமாகுமா?
எண்ணிக்கை அந்த மாதிரி ஆகும். நீங்க சீக்கிரம் முடிக்க சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு ரொம்ப அவசரம், ஒரு 4 நாள்ல 5 நாள்ல எனக்கு இதை செஞ்சு கொடுங்க அப்படின்னா மற்ற வேலைங்களை விட்டுட்டு இதுல மட்டும் கவனத்தை செலுத்துவாங்க. அதிகமா இதுல வந்து மந்திர உச்சாரணத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்ப அதிகமா போகும். 1,08,000, 2,08,000, 3,08,000, 4,08,000, 10,08,000 இப்படி மந்திர உச்சாரணங்களை வந்து ஜாஸ்தியா பண்ணுவாங்க.
அதுப்போ அதிகமாக எவ்வளவுக்கு எவ்வளவு எவ்வளவுக்கு எவ்வளோ எவ்வளவுக்கு எவ்வளோ நீங்கள் வேத மந்திரங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ பிரபஞ்சம் தாங்க. அது பந்து மாதிரி தான். நீங்கள் சவுத்தில் எரிஞ்சிங்கன்னா திரும்ப ரிட்டர்ன் வரும். அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் மந்திரத்தை கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு அதோட பலன் பிரதிபலனை நீங்கள் அனுபவிக்கலாம். கம்மியாக சொன்னீங்கன்னா கம்மியாக நடக்கும், அதிகமாக சொன்னீங்கன்னா அதிகமாக நடக்கும். அதோட விஷயம் தான்.
ஓகே. அப்படி ஏதாவது மாந்திரிக மந்திரம் ஏதாவது எக்ஸாம்பிள் எங்களுக்காக சொல்லிக் கொடுக்க முடியுமா?
ஐங்குலோம் ஐநம பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமகி வராகமகி அந்தே அந்தினை நமகா ரொந்தே ரொந்தினை நமகா ஜம்பே ஜம்பே நமகா மோகே மோகே நமகா ஸ்தம்பே தம்பே நமகா சர்வதிஷ்ட பிரதிஷ்டானம் சர்வசாம் திரு வாக்கியத்த சக்துரு முககதி சிவ ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிர விஷயம் ஐங்குலம் டக டக கூம அஸ்திராயப்படு. இந்த மந்திரம் வந்து மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது. இது பொதுவாகவே சொல்லலாம். ஒரு குடும்பத்தில் பிரச்சனை, ஒரு அரசாங்க வேலை, ஒரு கல்யாணம் நடக்கணும், ஒரு குழந்தை கிடைக்கணும், ஒரு வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வு, ஒரு வெளிநாடு பயணம், ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடு கட்டணும், ஒரு நோய்வாயிலிருந்து விடுதலை பெறணும், ஒரு மொத்தத்துக்கு ஒரு மனிதனுக்கு ஒரு 4000 5000 பிரச்சனை இருக்கிறதா சொல்றாங்க. அதுக்கு உதாரணத்துக்கு வந்து நம்ம மெடிக்கல் எடுத்துக்கலாம்.
கண்டிப்பா.
இப்போ மெடிக்கல்ல போனீங்கன்னா இப்போ ஒரு மளிகை கடைக்கு போனோம்னா பல்வேறு பொருள்கள் இருக்கிறதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. வேற கடைக்கு போனீங்கன்னா நிறைய பொருள்கள் இருக்கிறதுக்கு ஆச்சரியப்படுறதுக்கு பொருள் விஷயம் கிடையாது. ஆனால் நீங்கள் ஒரு மெடிக்கலுக்குள்ள உள்ள போனீங்கன்னா எவ்வளவு மருந்துகள் இருக்கு, அப்போ அவ்வளோ நோய் இருக்குன்னு தானே அர்த்தம். அந்த மாதிரி ஒரு மனிதனுக்கு பல்லாயிரக்கணக்கான பிரச்சனைகள் இருக்கும். அந்த பல்லாயிரக்கணக்கான பிரச்சனையில நான் சொல்ற மந்திரத்தை காலையில ஒரு 11 தடவை, சாயந்தரம் ஒரு 11 தடவை சொன்னா பாதிக்கு பாதி குறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இது வாராகினுடைய அந்த 28 மாலைகளில் இது ஒரு அற்புதமான மாலை, ஒரு அற்புதமான ஸ்லோகம்.
ஓகே. இது நேரம் காலம் இருக்கா? அப்ப அந்த காலையில பிரம்ம முகூர்த்தத்துல சில மந்திரங்கள்லாம் சொல்லணும், அந்த மாதிரி நேரங்கள்
காலையில பிரம்ம முகூர்த்தத்துல சொல்றது ரொம்ப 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 நல்லது. ஏன் பிரம்ம முகூர்த்தத்துல நம்ம சொல்ல சொல்றோம் அப்படின்னா, அந்த நேரம் அந்த பிரபஞ்சம் வந்து ரொம்ப அமைதியா இருக்கும். புரியுதா உங்களுக்கு? எந்த விதமான சவுண்டெல்லாம் இருக்காது. அப்ப நம்ம ஒலிக்கிற அந்த விஷயத்தை வந்து பிரபஞ்சம் ஈஸியா உள்வாங்கும். அப்ப நம்மளுடைய வேண்டுதலையை ஈஸியா நிறைவேற்றும். அதனாலதான் பிரம்ம முகூர்த்தம் 3:20 வந்து இந்த பிரபஞ்சம் அமைதியா இருக்கக்கூடிய ஒரு நேரம். அந்த நேரத்துல சொல்றது வந்து ரொம்ப நல்லது, விசேஷம்.
கண்டிப்பா இந்த ஒரு மந்திரம் வந்து எல்லா மக்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதா
ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். நான் ரொம்ப ஸ்பீடா சொன்னேன், சில பேருக்கு புரியாது. நீங்க நெட்ல தட்டி பார்த்தீங்கன்னா இவர் சுந்தர் பிச்சை, அவர் தான் இப்ப நிறைய உதவி பண்றாரு, அவர் உடனே உங்களுக்கு கொடுத்துருவாரு.
இப்போ வந்து பொதுவா நம்ம மாந்திரிகம் அப்படின்னு எடுத்தோம்னா இந்த உக்ர தெய்வங்களுடைய வழிபாடுகள் தான் ரொம்ப முக்கியமாக இருக்கும். அவங்களுக்கு வந்து பலி கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய கோரிக்கைகளை ஏற்று நமக்காக சீக்கிரம் நிறைவேற்றி கொடுப்பாங்க. இந்த சிவன் அப்படிங்கிறவரும் வந்து பாத்தீங்கன்னா உக்ர தெய்வமான ஒருத்தர் தான். அவரை சாந்திப்படுத்துறதுங்கிறது யாராலையும் முடியாத ஒரு விஷயம். ஸோ அவரும் மாந்திரிகத்துக்குள்ள கட்டுப்படுவாரா?
உங்க பிள்ளைங்களுக்கு நீங்க யாரு?
அம்மா.
உங்க அம்மா அப்பாவுக்கு உங்க வீட்டுக்காருக்கு, சொந்த பந்தங்களுக்கு அத்தை, அக்கா, தங்கச்சி, சித்தி, பெரியம்மா, இப்படி பல்வேறு உறவுகள் உங்களுக்குள்ள இருக்கு.
பிள்ளை. இது மனைவி. ம். ம்.
ஆனா மொத்தத்துக்கு நீங்க ஒரு பிரியா, சரிதானே?
ம். ஆமா.
நீங்க கண்ணாடி முன்னாடி நின்னீங்கன்னா நீங்க என்ன தோற்றமா தெரியுறீங்களோ அது.
ம்.
இப்போ நீங்க முகத்துல சாயம் பூசிக்கிட்டு நின்னீங்கன்னா அந்த கண்ணாடி முன்னாடி அதுக்கு வேற மாதிரி காமிக்கும்.
ம்.
இப்போ கலரா இருக்கிறீங்க, கலரா காட்டும். கருப்பா இருந்தா கருப்பா காட்டும்.
ம்.
கண்ணாடிக்கு நீங்க என்னவா இருக்கிறீங்களோ அதுதான். சிவனை போய் நீங்க தனியெல்லாம் பிரிச்சு பார்க்கணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
அவருடைய பிரதிபலன் தான், அவருடைய காட்சி தான். ஏன் இதை சொல்ல வரேன்னா, அவருக்கு பேரே திருவிளையாடல், சரிங்களா?
ஆமா. ம்.
அவர் திருவிளையாடலுக்கு முன்னாடி எதுவுமே கிடையாது.
ம்.
அவர் அதாவது இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் அருளாலே அவர்தால் வணங்கின்னு ஒரு பாடல் ஒன்று வரும், புரியுதுங்களா உங்களுக்கு?
ஆமா. ஆ.
அவர் அதாவது நீங்க மற்ற தெய்வங்களை வணங்குறதுக்கு வந்து அவங்களுடைய அருளோ அவங்களுடைய அனுமதியோ தேவையில்லையா.
ம்.
ஆனா சிவனை வணங்குறதுக்கு அவருடைய அனுகிரகம் வேணும்னு சொல்றாங்க.
ம்.
இதுக்கு உதாரணத்துக்கு நீங்க திருவண்ணாமலை கிரிவலத்தை எடுத்துக்கலாம்.
கண்டிப்பா.
சில பேர் சொல்லுவாங்க, நான் கிரிவலம் போகணும், கிரிவலம், எல்லாராலையும் அது சாத்தியம் இல்லை.
ம்.
அதே மாதிரி கிரிவலத்தை தொடங்கி பாதியிலே முடிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க, முழுசா முடிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க, போக முடியாம தடை பெறுறவங்க நிறைய பேர் இருக்காங்க, சரிங்களா?
ம். கண்டிப்பா.
அதனால சிவபெருமானை வந்து அடக்க முடியாது. ரெண்டாவது இதுல வந்து ஆக்கல் அழித்தல் காத்தல் எம்பெருமான் ஈசன்கிட்ட தான் இருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
நீங்க வீரனா பார்த்தா வீரன், முருகனா பார்த்தா முருகன், ஐயப்பனா பார்த்தா ஐயப்பன், குட்டி சாத்தானா பார்த்தா குட்டி சாத்தான், கைக்கருப்பா பார்த்தா கைக்கருப்பு, வேதாளனா பார்த்தா வேதாளம்.
ம். ம். ம்.
இதை எதுக்கு நான் சொல்ல வரேன் அப்படின்னா, அக்னியை நீங்க உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம், புரியுதுங்களா?
ம்.
அடுப்புல எரியறதும் அக்னி தான், பெரிய ஓமங்கள்ல எரியறதும் அக்னி தான், பெரிய வீடு தீப்பத்தி எரியறதும் அக்னி தான், மொத்தத்துல அக்னி தான்.
கண்டிப்பா. ம். ம்.
அந்த மாதிரி சிவபெருமான் வந்து அவர் என்னவா காட்சி நீங்க பாக்குறீங்களோ அதுவாக தான் காட்சி கொடுக்க போறாரு. அவர் மாந்திரிகத்துல சிவபெருமானை பயன்படுத்த முடியாது அப்படின்னு ஒன்றும் கிடையவே கிடையாது.
ஓகே.
சூர சம்ஸ்காரமா இருக்கட்டும், மற்ற விஷயங்களா இருக்கட்டும், அதுல இன்னும் நிறைய நம்ம அவரை பத்தி பேசுறேன்னா பேசலாம். அந்த கண்ணப்ப நாயக்கர் பன்னிக்கறியை வந்து சிவபெருமானுக்கு படைச்சாரு.
ஆமா. ஆ.
அப்புறம் கண்ணு கெட்டு போனப்ப ஒத்த காலை வச்சு மிதிச்சுக்கிட்டு தன்னுடைய கண்ணை எடுத்து வச்சாரு.
ம்.
அது வேட்டைக்கு போகும்பொழுது அவர் சிவபெருமான் என்ன சாப்பிடுவாருன்னாலும் தெரியாது.
ம்.
அவர் கொடுத்த உணவை வந்து அவர் ஏத்துக்கிட்டாரு, பன்னிக்கறி சாப்பிட்டாரு. வரலாறு இருக்கு இல்லைங்களா?
ஆமா. ஆ.
அப்புறம் எப்படி நம்ம போய் அவரை மாந்திரிகத்துல பயன்படுத்த முடியாதுன்னு சொல்ல முடியும்?
ம்.
எத்தனையோ மாந்திரிக அலுவலகத்துல சிவபெருமானுடைய உருவங்கள் இருக்கு, படங்கள் இருக்கு, விக்கிரகங்கள் இருக்கு, வழிபாடுகள் இருக்கு, லிங்கங்கள் இருக்கு.
ம். ம்.
மாந்திரிகத்துல அவர் உண்டு.
ஓகே. என்ன மாதிரியான விஷயங்கள் மாந்திரீகத்துல சிவனை வச்சு முன்னிறுத்தி இந்த மாதிரியான மாந்திரீகங்கள் வந்து நாங்க செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கா?
இதுதான் அதுதான்னாலும் சொல்ல முடியாது, எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம் அவரை.
ம். ஆ.
சிவபெருமானை முதல்ல வழிபட்டுட்டு தான் நம்ம மற்ற விஷயங்களை நம்ம வந்து துவங்குறதே.
ம்.
இப்போ ஒரு மாந்திரிக அலுவலகத்தில் நீங்கள் நுழைஞ்சிங்கன்னா, இப்போ என்னுடைய அலுவலகத்துக்கே நீங்கள் வர்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோயம்பேட்டில் அலுவலகம் இருக்குது, நீங்கள் வர்றீங்கன்னா உள்ளே வந்த உடனே பர்டிகுலராக ஈஷா மையத்தினுடைய படம் அங்கே இருக்கும்.
ஆ. ம். ஓகே.
அந்த அந்த சிவபெருமானுடைய படம் இருக்கும்.
ம்.
அப்புறம் அதை தாண்டி வந்தீங்கன்னா ஐயப்பர் இருப்பார்.
ம்.
அப்புறம் அதை தாண்டி வந்தீங்கன்னா முருகன் இருப்பார். அதை தாண்டி உள்ளே வந்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் இருப்பார்.
ம்.
அதை தாண்டி வந்தீங்கன்னா வாராகி இருப்பாங்க. அப்புறம் அதை தாண்டி வந்தீங்கன்னா அப்படி பல்வேறு தெய்வங்கள் உள்ளே இருப்பாங்க. இதுதான் இல்லை, ஆனால் மனசுக்குள்ளே இருக்கிறது வாராகி.
ம்.
சரிங்களா? பரிவார தெய்வங்கள் அங்கே நிறைய பேர் இருப்பாங்க. அதில் சிவனும் இருப்பாங்க.
ஓகே. ம்.
ஆனால் அங்கே சேவல் இருக்கப்படும், முட்டைகள் உடைக்கப்படும். அதுக்காக இந்த தெய்வங்கள் இருக்குது, அந்த தெய்வங்கள் இருக்குது, பலி கொடுக்கக்கூடாதுன்னு இல்லை. வாராகிக்கு என்ன தேவையோ நம்ம அதை பலியிட்டு தான் ஆகணும்.
ஓகே.
ஆனால் அங்கே வந்து படங்கள் நிறையா ஒட்டி இருக்கும், நிறைய விக்கிரகங்கள் இருக்கும். இது எல்லார் அலுவலகத்திலையும் இருக்கும், எல்லா கோயில்கள்லையும் இருக்கும்.
ம்.
இப்போ சிவன் கோயிலில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பரிவார தெய்வங்கள் இருக்கு இல்லையா?
ஆமா.
பைரவர் இருக்காங்க, விநாயகர் இருக்காங்க, ஐயப்பன் இருக்காங்க, காளி இருக்காங்க, வாராகி இருக்காங்க, பரவ தெய்வங்கள் இருக்காங்க இல்லையா?
ம். ம்.
நடுவு மையத்தில் சிவனை வச்சுருப்பாங்க. அதை சுற்றி பரிவார தெய்வங்கள் நிறையா இருக்கும். அதனால சிவபெருமானை வந்து இந்த காரியத்துக்கு தான் பயன்படுத்தணும், இந்த காரியத்துக்கு தான் பயன்படுத்தணும்னு இல்லை, அவங்கவுங்க பயன்படுத்துறதை பொறுத்து இருக்குது. இப்போ நான்லாம் வசியம் ஒரு வேலை நடக்கும், ஐயா இந்த மாதிரி வந்திருக்காங்க, அவங்களுக்கு நல்லபடியாக சீக்கிரமாக அந்த வேலை நடந்து முடியட்டும், அவங்க நல்லா இருக்கட்டும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கட்டும்னு வேண்டிக்கிறது உண்டு பொதுவாக.
ம். ஓகே.
இதுக்காக தான் போய் வேண்டுறது, அதுக்காக தான் வேண்டுறதுன்னெல்லாம் இல்லை. அவங்க வந்திருக்கிற கோரிக்கை நல்லா இருந்தால் இதை உடனே செஞ்சு குடியான்னு சிவபெருமான்கிட்ட வேண்டுறது உண்மைதான்.
ஓகே. இப்ப இந்த வாராகி தேவி, காளி தேவிகிட்ட வந்து உத்தரவு அப்படிங்கிற ஒரு விஷயம் கேட்பீங்கல்ல.
அதில்
இப்ப மாந்திரிகம் நான் ஒரு விஷயம் செய்யறேன்னா எனக்கு இதுக்கான உத்தரவு வந்து கொடுங்க அப்படின்னு சிவபெருமானுக்கிட்ட எப்படி நீங்க உத்தரவு வாங்குவீங்க? இப்போ பொதுவா நீங்க சொன்ன மாதிரி அவருடைய அனுமதி இருந்தாதான் நம்ம வந்து எந்த விஷயத்தையும் செய்ய முடியும் அப்படின்னா அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம அவர்கிட்ட அனுமதி வாங்கும் போது என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க?
பூ கட்டி வச்சு பார்ப்போம்.
ம்.
ஒரு பேப்பரில் பூவு, ஒரு பேப்பரில் குங்குமம், இதை ரெண்டையும் போட்டு சின்ன குழந்தைங்களை எடுக்க சொல்கிறது.
ம்.
அது எல்லா காரியத்துக்கெல்லாம் பண்ணுறது கிடையாது. ஒரு ஒரு ரெகுடலாக இருக்குது, நமக்கே சந்தேகமாக இருக்குது, இந்த காரியம் நடக்குமா நடக்காதா, இதை நம்ம இவங்ககிட்ட நம்ம காசு வாங்கலாமா வேண்டாமா, ஒரு ஒரு சந்தேகம் ஏற்படுதுன்னா அப்படி நம்ம பண்ணி பார்ப்போம்.
ம்.
ஒரு பேப்பரில் பூவு, ஒரு பேப்பரில் குங்குமம், ரெண்டையும் கட்டி சிவபெருமானுக்கு முன்னாடி போட்டு சின்ன குழந்தைங்களை எடுக்க சொல்கிறது.
ஓகே.
அப்போ நம்ம மனசுக்குள்ளே நினச்சிக்குவோம், பூ வந்தால் இவங்க கிட்ட நம்ம காசு வாங்குவோம், இல்லை குங்குமம் வந்தால் நம்ம காசு வாங்குவோம் அப்படின்னு.
ம். ம்.
அப்போ சிவபெருமான் ஏதாவது ஒரு உத்தரவு கொடுப்பார், பூவோ இல்லை குங்குமமோ, அந்த மாதிரி விஷயத்துக்கு தான் உத்தரவு கேட்கறது.
ம்.
இல்லை சோபி போடுவோம், எனக்கு 9ஆம் நம்பர் கொடுங்க, இல்லை 7ஆம் நம்பர் கொடுங்க, இல்லை 6ஆம் நம்பர் கொடுங்க அப்படின்னு இந்த மாதிரி உத்தரவு கேட்கலாம்.
ஓகே.
இதுதான் கேட்கலாமே தவிர மற்றபடி அவரை நம்ம கண்ணுக்கு முன்னே தெரிய வசிக்கிறார் கூப்பிட்டு கேட்கறதுக்கு இந்த மாதிரி விஷயங்களை ஒன்று பூ கட்டி வச்சு பார்க்கலாம், இல்லை சோபி போட்டு பார்க்கலாம், இல்லை நைட்டு எனக்கு ஏதாவது கனவுல காமிங்க இந்த மாதிரி கேட்கலாம்.
ம். ம். ம்.
அதுதான் கேட்கலாம்.
ம். ஓகே. இப்போ பொதுவா நீங்க வந்து இந்த உக்ர தெய்வங்களுடைய வழிபாடுகள் வந்து மாந்திரிகத்துல ரொம்ப முக்கியம்னா, இப்போ உங்களை தேடி ஒருத்தர் கிளைண்ட் வராங்க, என்னுடைய இஷ்ட தெய்வத்தை வச்சு எனக்கு மாந்திரிகம் செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்டவங்க யாராவது இருக்காங்களா?
இருக்காங்க.
ம்.
என்னுடைய குலதெய்வத்தை எனக்கு சித்தி பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டவங்க இருக்காங்க.
ம். ம்.
என்னுடைய இஷ்ட தெய்வத்தை வச்சே எனக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்டவங்க இருக்காங்க.
ம்.
அதுக்கு ஒரு சில பேருக்கு இடம் கொடுக்கும், ஒரு சில பேருக்கு இடம் கொடுக்காது. ஏன் அப்படின்னா அவங்க சொல்கிற காரியம் அப்படி இருக்கும்.
ம். ஓகே.
சரிங்களா? இன்னொருத்தன் பொண்டாட்டி எனக்கு வசியம் பண்ணி கொடுங்க என் இஷ்ட தெய்வத்தை வச்சுன்னா நம்ம எப்படி அதுக்கு எந்த தெய்வம் இடம் கொடுக்கும்?
ம். கண்டிப்பா. ம்.
கொடுக்காது இல்லைங்களா? இல்லை இன்னொருத்தருடைய சொத்து சுகத்தை எனக்கு அபகரித்து கொடுங்கன்னா அது கொடுக்காது.
ம்.
இப்போ பொதுவாகவே நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ நானே மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவனே வச்சுக்கங்களேன்.
ம்.
நான் மாந்திரிகத்தை ஃபுல்லாக படிச்சுட்டேன், நான் மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவன், இந்த உலகத்தையே என்னால் மாற்றி அமைக்க முடியும் அப்படின்னு ஒரு விஷயம் என்கிட்ட இருக்கு.
ம். ம்.
ஆனால் அதற்காக அதர்மம் ஜெயிக்குன்னு நினைக்கிறீங்களா?
கிடையாது.
ஜெயிக்காது.
ம்.
எல்லாமே சிவபெருமானுக்கு கீழே இந்த பிரபஞ்சம் கட்டுப்பட்டு தான் செயல்படுது. நியாய நீதினு ஒன்று இருக்கு, அதுக்கு கீழே தான் எல்லாமே செயல்படும்.
ம்.
பல லட்ச ரூபா கொடுத்தாச்சு, நான் அந்த காரியத்தை செஞ்சிருவேனாலும் ஒன்றும் இல்லை, நான் பண்ண ரெடி, தேங்காய் பழம் உடைக்க ரெடி, மந்திரம் சொல்ல எல்லாம் ரெடி, 24 மணி நேரமும் பூஜை பண்ண ரெடி, எனக்கும் உனக்கையும் எல்லாம் படைச்சு எம்பெருமான் ஈசன் பார்த்துக்கிட்டு இருக்காருல்ல, அவர் மனசு வைக்கணும்.
ஓகே. ம். ம்.
அதனாலதான் ஒரு சில காரியங்கள் தோத்து போறது.
ஓகே.
அதனாலதான் சில பேர் போலியான மந்திரவாதின்னு பேர் எடுக்கிறது.
ம்.
தப்பான விஷயத்துக்கு காசை வாங்கிடுவாங்க, அது நடக்காது.
ம்.
புரியுதா உங்களுக்கு? அப்புறம் அவன் போய் வெளியில சொல்றது, இந்த அவர்கிட்ட போனால் இவ்வளோ ரூபா கொடுத்தேன் நடக்கலை அப்படின்னு.
ஓகே.
நியாயமான விஷயங்கள் நடக்கும், தப்பான விஷயங்கள் யாருக்கிட்டையுமே நடக்காது.
ஓகே. இப்ப நீங்க சொல்ற மாதிரி சாதாரண மக்களும் வந்து அந்த கடவுள்கிட்ட உத்தரவு கேட்கிற பழக்கம் வந்து இப்பவும் நடைமுறையில இருக்கு. இப்ப நான் ஒரு விஷயம் செய்ய போறேன், இல்ல ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ண போறேன் அப்படின்னா சாமி கிட்ட வந்து குங்குமம் விபூதி வந்து போட்டு பார்ப்பாங்க, இல்ல வெள்ளை பூ சிவப்பு பூ வந்து போட்டு பார்ப்பாங்க, இல்லைன்னா இந்த காசு சுண்டி விட்டு பார்க்குற பழக்கம், இந்த பழக்கங்கள்லாம் இப்பவும் இருக்கு. கடவுள்கிட்ட நான் ஒரு உத்தரவு கேட்கணும், நான் ஒரு விஷயம் நல்ல காரியம் ஸ்டார்ட் பண்ண போறேன்னா இப்படி நீங்க உத்தரவு கேட்டு பாருங்க, உங்களுக்கு எல்லாமே நல்லதா நடக்கும் அப்படின்னு ஏதாவது விஷயம் இருக்கா?
இருக்கு.
ம்.
வெத்தலை இருக்கு இல்லைங்களா?
ஆ.
நான் வெத்தலைன்னு சொல்றேன், அதுக்கு பேர் வெற்றிலைன்னு பேர்.
ம்.
ஏன் அதுக்கு பேர் வெற்றிலைன்னு வந்துச்சுன்னா, வெற்றியே தரக்கூடிய இலை, அதனாலதான் அதுக்கு வெற்றி இலைன்னு பேர்.
கண்டிப்பா. ம்.
வெற்றியே தரக்கூடிய இலை தான் வெற்றி இலைன்னு பேர். அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சின்ன குழந்தைங்க கிட்ட 2 வெற்றிலை கொடுக்கணும்.
சின்ன குழந்தைங்க கிட்ட.
குழந்தைங்க கிட்ட, அது எழுத படிக்க தெரிஞ்ச குழந்தைங்க கிட்ட இருக்கணும், பெண் குழந்தையா இருக்கணும்.
ஓகே. ம்.
அது இந்த பூத்த குழந்தை, பூக்காத குழந்தை, வயசுக்கு வந்த குழந்தை, வராத குழந்தைன்னு சொல்லுவாங்க இல்லையா, பூக்காத குழந்தையா இருக்கணும்.
ம். ஆ.
ஒரு 10 வயசு, ஒரு 9 வயசு, அந்த அந்த தருணத்தில், பூக்கிற தருணத்தில் இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட கொடுத்து, இப்போ நான் ஒரு தொழில் ஆரம்பிக்க போகிறேன், ஆரம்பிக்கலாமா வேணாமா அப்படின்னு வேற யாரையாவது எழுத சொல்லணும்.
ஓகே. ஆ. ஓகே. ம். ம். ஓகே.
எழுத சொல்லி ரெண்டையும் சுருட்டி பச்சை கலர் நூலால் கட்ட சொல்லணும்.
ம். ரெண்டையுமே.
ரெண்டையுமே.
ஆ.
பச்சை கலருங்கிறது குபேரர், பணத்துக்கான அதிபதி, பொன் பொருளா எல்லாத்துக்குமே அவர் தான் அதிபதி.
ஓகே. ம். ம்.
அப்போ அவங்களுடைய தெய்வம் எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் சரி, குலதெய்வமாக இருந்தாலும் சரி, எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, அதுக்கு முன்னாடி அந்த குழந்தைய போட சொல்லணும்.
ம்.
வெற்றிலையில எழுதி, எப்படி நான் ஆரம்பிக்கலாமா வேண்டாமா அப்படின்னு அந்த இலையில எழுதணும்.
ஓகே. ஆ.
ஒன்றில் ஆரம்பிக்கலாமான்னு எழுதணும், ஒன்றில் வேண்டாமான்னு எழுதணும்.
ம்.
எழுதி ரெண்டையும் சுருட்டி பச்சை கலர் நூலால் கட்டி போட சொல்லி, இவங்க ஏதாவது ஒரு வெற்றிலையை எடுத்து விரித்து படித்து பார்க்கணும்.
அவங்களே எடுக்கணுமா?
குழந்தைய போட சொல்லிட்டு யார் தொழில் ஆரம்பிக்க போறாங்களோ அவங்க எடுத்து படித்து பார்க்கணும்.
ஓகே.
நீ நான் ஆரம்பின்னு எழுதியிருந்தா தாராளமாக ஆரம்பிக்கலாம், வேண்டான்னு எழுதியிருந்தா நிறுத்திடலாம்.
ம்.
அது வெற்றிலைகளை மிகப்பெரிய ஒரு அற்புதமான விஷயம்.
ம்.
ஏன் அப்படின்னா வெற்றிலை வந்து வெற்றியை தரக்கூடியது, அது பொய் சொல்லாது.
ம்.
சரியா? இப்படி பார்க்கறது நல்லது. பூ கட்டி பார்க்கறத விட, திருநீர் போட்டு பார்க்கறத விட, சோவி போட்டு பார்க்கறத விட, கற்பூர பிரசன்னம் அது இதெல்லாம் பார்க்கறத விட வெற்றிலைகளை பார்க்கறது ரொம்ப அற்புதமான விஷயம்.
ஓகே. ஓகே. இப்போ ஒரு சிலர் இப்ப நீங்க சொல்ற மாதிரி ஒரு தொழிலே ஸ்டார்ட் பண்றாருன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி வெற்றிலையிலேயே போட்டு பார்த்துட்டாரு, அவருக்கு வந்து வேண்டான்னு வருது. அவருடைய ஜாதகத்திலையும் வந்து இந்த தொழில் செய்யக்கூடாது அப்படின்றது வருது அப்படின்னா, ஆனா எனக்கு இந்த தொழில் பிடிச்சிருக்கு, இந்த தொழில் நான் செய்யணும்னு நினைக்கிறேன், எனக்கு நான் அது மேல பெரிய ஆசைப்படுறேன். அப்படி இருந்து நான் மாந்திரிகத்து மூலியமா ஏதாவது செஞ்சு அந்த தொழிலை நான் வெற்றி அடைகிறதுக்கு ஏதாவது காரணமா அமைக்க முடியுமா?
பண்ணிக்கலாம்.
ம்.
அப்படின்னா ஒரு மாந்திரிகரை போய் சந்திச்சு, இந்த மாதிரி நான் வெற்றிலையில் பிரசன்னம் பார்த்தேன், அந்த பிரசன்னம் வந்து எனக்கு சரியாக சாதகமாக இல்லை, என்னுடைய சாதகத்தை எடுத்துகிட்டு போய் பார்த்தேன், அதுலேயும் சாதகமாக இல்லை, மாந்திரிகத்தில் ஏதாவது பரிகாரம் இருக்கா, ஆனால் எனக்கு இந்த தொழில் மேலே அளவு கடந்த காதல் இருக்குது, இந்த தொழிலை நான் செஞ்சே தீரணும், இந்த தொழில் எனக்கு பிடிக்குது அப்படின்னா அந்த மாந்திரிகர் ஏதாவது ஒரு ஆலோசனை சொல்லுவார்.
ம். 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 ம்.
உன் பேரில் பண்ணு, இல்லை உன் மனைவி பேரில் பண்ணு, இல்லை உன் பிள்ளைங்க பேரில் பண்ணுன்னு ஏதாவது ஒரு ஆலோசனை ஒன்று சொல்லுவார்.
ம். ம்.
அதன் பேரில் ஒரு சண்டிகர் ஹோமமோ, ஒரு கணபதி ஹோமமோ, இல்லை ஒரு முருகர் ஹோமமோ, இல்லை ஒரு வாராகி ஹோமமோ, ஒரு காளி ஹோமமோ, அதுக்கு உண்டான பரிகாரம்.
ம். ம். ஓகே.
இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இரவுன்னு ஒன்று இருந்தால் பகல்னு ஒன்று இருக்கும், மேடுன்னு ஒன்று இருந்தால் பள்ளன்னு ஒன்று இருக்கும், சரிங்களா?
ம்.
ஆரம்பம்னு ஒன்று இருந்தால் முடிவுன்னு ஒன்று இருக்கும், பிரச்சனைன்னு ஒன்று இருந்தால் தீர்வுன்னு ஒன்று இருக்கும்.
ஆ.
அப்போ அந்த பிரச்சனைக்கு அங்கே ஒரு தீர்வு ஒன்று இருக்கும் இல்லைங்களா? அப்போ அங்கே ஒரு தீர்வு இருக்கும்.
ஓகே.
அதுக்கு உண்டா அது யாரு சொல்கிறாங்கிறத பொறுத்து இருக்கு.
ஓகே.
நான் சொல்கிறது புரியுதா உங்களுக்கு?
<laughs> ஓகே.
யார் சொல்கிறாங்கிறத பொறுத்து இருக்கு, எந்த மந்திரவாதி சொல்கிறாங்கிறத பொறுத்து இருக்கு.
ம். ம்.
அப்படி ஒரு நல்ல ஆலோசனை பெற்று நல்ல ஒரு தீர்வு எடுத்து நல்ல ஒரு பரிகாரம் பண்ணி, இப்போ எவ்வளவோ பரிகாரங்கள் நிறைய பேர் சொல்கிறாங்க, அதுக்கு இப்படி பண்ணும் பட்சத்தில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
கண்டிப்பா. ஓ.
சனி எங்கே இருக்காரு, ராகு கேது எங்கே இருக்காங்க, குரு எங்கே இருக்காங்க, ஏன் இந்த பிரசன்னமெல்லாம் இவருக்கு சரியாக இல்லை, யார் யார் ஆக்டிவேட் பண்ணணும், இதை எல்லாத்தையும் பார்க்கணும்.
ம். ம்.
மாந்திரிகங்கிறது தனி கிடையாதுங்க, அது சாதகத்தை ஒட்டி தான் வரும்.
கண்டிப்பா.
9 நவகிரகம், 12 ராசி, 27 நட்சத்திரம், இதையும் தெரிஞ்சவங்க தான் மாந்திரிகம் பண்ண முடியும்.
ம். ம்.
புரியுதுங்களா? இவங்களுக்கு இதெல்லாம் எங்கெங்க இருக்கு, ஏன் இப்படி வருது, இதுல மாந்திரிகம் யார் யாரை செயல்படுத்தும், என்ன பண்ணணும், மாந்திரிகமும் இந்த சாதகமும் என்ன செய்யும், இதெல்லாம் கலந்துக்கிட்டு அதுக்கு உண்டான தாந்திரிக முறை எங்க, அதுக்கு உண்டான வழிபாடு தலங்கள் எங்க, என்ன பரிகாரம், இதெல்லாம் தெரிஞ்சா பண்ண முடியும்.
ஓகே. இப்ப நீங்க சொல்லியிருந்தீங்க, இந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து ஒரு ஹோமத்தினால கூட சரி பண்ண முடியும் அப்படின்னு. இப்போ இந்த பெரிய பெரிய பிசினஸ் மேக்னெட்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா, எனக்கு தொழில் தொடர்ந்து நஷ்டமடையுது, இல்ல ஒரு பெரிய கடன் இருக்கு, அதுக்கு சிம்பிளா வந்து ஒரு ஹோமம் பண்ணிடுவாங்க. வீட்டுல வந்து நான் ஒரு ஹோமம் செஞ்சுட்டேன்னா எனக்கு தொழில வந்து பெரிய லாபம் கிடைக்கும், அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துரும் அப்படின்னு ஒரு ஹோமத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அது உண்மைதானா?
இப்போ ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி நான் கொஞ்ச நேரம் ஓய்வாக இருந்தேன். சாயந்தர நேரம் ஒரு 8-9 மணி இருக்கும்.
ம்.
அப்போ என்னுடைய டேப்பில் அந்த ஷார்ட் வீடியோலாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ம்.
சட்டசபையில் ஒரு அமைச்சர் வந்து சபாநாயகர் கேட்கறதுக்கு பதில் சொல்கிறாரு.
ம்.
இந்த மாந்திரிக பூஜைகளுக்கெல்லாம், இந்த மாந்திரிக பூஜை ஓமங்களுக்கெல்லாம் இந்த சட்டசபையில் நாங்கள் ஒரு தீர்மானம் ஒன்று கொண்டு வர போகிறோம், சில அமைச்சர்கள் வீட்டில் நடக்கிற ஓமங்களுக்கு.
ஓகே.
இதை வந்து நான் ஒரு பொருளியாவெல்லாம் கலப்பல, அது வலைத்தளங்களில் காணொலியில் இருக்குது.
ம். ம்.
சட்டசபையில் இது ஒரு விவாதமாக வருதுங்க, பேசும் பொருளாக மாறுது.
ம்.
சில அமைச்சர்கள் வீட்டில் ஓமங்கள் நடக்குது, மாந்திரிக பூஜைகள் நடக்குது. வருகிற 2026 யார் ஜெயிக்கணும் யார் தோக்கணுங்கிறதுக்கு இப்போவே மாந்திரிகர்களை சூஸ் பண்ணுறாங்க, யார் யார் வீட்டில் ஓமங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி.
ஓகே. ம். ம்.
அப்போ ஒருத்தர் ஒரு அரசியலில் வந்து உயர்ந்த இடத்துக்கு போகிறதுக்கும், ஒரு அரசியலில் வந்து ஜெயிக்கிறதுக்கும், ஒரு அரியணை ஏறுறதுக்கும் ஓமம் மிகப்பெரிய அளவில் இருக்குங்கிறத சட்டசபையில் பேசுகிறாங்க.
ம். ம்.
அப்போ அது வந்து வருது இல்லை, வெளியில் வந்திருக்குல்ல. அப்போ ஓமத்தால் எதையும் செய்ய முடியுங்கிறத நிரூபிக்கப்பட்டிருக்கு.
ஓகே.
அப்போ வந்து போன தேர்தலில் யாரோ ஒருத்தர் ஓமம் பண்ணி ஜெயிச்சிருக்காரு.
ம்.
ரெண்டாவது, இப்போ மறைஞ்சாரு பாருங்க ஐயா விஜயகாந்த் ஐயா.
ம். ஆமா.
அவர் மறைவுக்கு முன்னாடி ஒரு 4 நாளைக்கு 5 நாளைக்கு முன்னாடி அவங்க வீட்டில் அவரை காவந்து பண்ணுறதுக்காக கேரளாவில இருந்து ஒரு 4-5 நம்பூதிரிகள் வந்து ஓமம் பண்ணாங்க. இது வலைத்தளங்கள்ல இருக்கு.
ம். ஓகே. ஆ.
இது உண்மையாக நடந்த சம்பவம். அதை கூட ஒரு சில ஒரு பிரபலியங்கள் பேசியிருக்காங்க.
ம்.
அப்போ ஓமத்தால் ஒரு நோய்வாயை குணப்படுத்த முடியும், ஒரு அரசியலில் உயர்ந்த இடத்துக்கு போக முடியும். இன்னும் ஒரு பிரபலியம் கூட நிறைய சினிமா துறையில் இருக்கிறவர் கூட அடிக்கடி ஓமங்கள் பண்ணிக்கிறது போகிறது வரதுகள் இருக்குது.
ம்.
சரிங்களா? அது மாதிரி இன்னைக்கு ஒரு பெரிய தொழில் ஸ்தாபனம் பண்ணணும், ஒரு சூப்பர் மார்க்கெட் ஓப்பன் பண்ணணும், இல்லை ஒரு ஜவுளி கடை ஓப்பன் பண்ணணும்னா ஓமம் பண்ணுறாங்க.
ஓகே.
வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுறாங்கன்னா ஓமம் பண்ணுறாங்க.
ம்.
ஏன் பண்ணுறாங்க அப்படின்னா அக்னிக்கு அவ்வளோ பவர் உண்டு.
ஓகே. ஆ.
சரிங்களா? அதனால தான் ஓமம் பண்ணுறது. அதுவும் பிரம்ம முகூர்த்தத்தில் தான் பண்ணுவாங்க. விடிய காலம் கோமாதா பூஜைன்னு சொல்லி ஆரம்பித்து அதுலேருந்து பண்ணுவாங்க.
ம். ஆமா. ஆ.
ஓமத்தினால எதையுமே சாதிக்க முடியும்.
ஓகே.
ஆனால் பல்வேறு வகைகள் படும்.
ம்.
கணபதி ஓமம், முருகர் ஓமம், வாராயி ஓமம், காளி ஓமம், சண்டிகர் ஓமம், அது அதுக்கு தகுந்தாறு போல வேறுபடும்.
ம். ம்.
ஆனால் ஓமத்தால் எதை வேணாலும் சாதிக்கலாம்.
கண்டிப்பா. ஸோ ஹோமம் பத்தி ஒரு டீப்பா இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதை அடுத்த எபிசோட்ல அதை பத்தி முழுவதுமாக பார்ப்போம். இந்த நேர்காணல்ல ரொம்ப அருமையான தெளிவான விளக்கங்கள் எங்களுக்காக கொடுத்திருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி.